மதுரை கோ.புதூர் அல்-அமீன் மேல்நிலைப்பள்ளியில் 33 ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றி பல சாதனைகள் புரிந்த ஓவிய ஆசிரியர் சண்முகசுந்தரம் அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி தாளாளர் முகமது இத்ரிஸ் தலைமை வகித்து பணி நிறைவு பெற்ற ஓவிய ஆசிரியர் அவர்களின் கலைப்பணியை பாராட்டி பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். தலைமை ஆசிரியர் ஷேக் நபி முன்னிலை வகித்து வாழ்த்துரை வழங்கினார். ஆசிரியர் ஷாஜகான் வரவேற்புரையாற்றினார். பணி நிறைவு பெற்ற முன்னாள் தலைமை ஆசிரியர் பஷீர் அகமது கான், உதவி தலைமை ஆசிரியர்கள் சௌகத், ரகமத்துல்லா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். உதவி தலைமை ஆசிரியர் ஜாகிர் உசேன் மற்றும் ஆசிரியர்கள் தமிழ்குமரன், முகமது ரஃபி, நூருல்லா, மீர் நாமத்துல்லா, இப்ராஹிம், தௌபிக் ராஜா ஆகியோர் வாழ்த்தி பேசினர். பட்டதாரி ஆசிரியர் அல்ஹாஜ் முகமது நன்றி உரையாற்றினார். ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
அதுதான் உடலுக்கு நன்மை, அதுதான் உடலுக்கு நன்மை. தௌஃபீக் சார் நைட்டு பூரா உட்கார்ந்து கூட கவிதை எழுதியிருப்பார். ஆனால் நாங்கள் வந்து சளைத்தவர்கள் கிடையாது. திருவிளையாடல் படத்தில் வந்து சிவாஜி கணேசன் சொல்லுவார், பாண்டிய நாடு வந்து
பால் சமுதாயத்தின்பால் மிகுந்த அக்கறையோடும் ஆர்வத்தோடும் சிரத்தையோடும் தன்னுடைய பணி நாளின் கடைசி நாள் வரை மிகுந்த சிறப்போடு பணியாற்றி இன்று பணி நிறைவு பெற்றிருக்கின்ற நம்முடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்புக்குரிய அருமை சகோதரர்.
அழகு இவருடைய கைவண்ணம் தான். எல்லாருடைய நிகழ்ச்சிக்கும் போர்டில் வண்ண சாக்பீஸ்களால் அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம சார் இன்று அவருக்கு நம்ம சிறப்பாக அதை விட சிறப்பாக செய்யணுங்கிறது ஃப்ளக்ஸ் ஓட்டி கௌரவிச்சிருக்கோம். ஏன்னா அவருடைய பணியை நம்ம பல வகையில் பார்த்து பாராட்ட வேண்டியது. ஆக.
வாழ்ந்து வந்தேன். அடுத்ததாக எனக்கு இங்கு பணி ஏற்படுத்தி கொடுத்த தாளாளர், முன்னாள் தாளாளர் அவருடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இன்னும் பத்திரமாக இருக்கிறது. வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்று. அடுத்து வரக்கூடிய தாளாளர், இப்போது பணியாற்றி கொண்டிருக்கின்ற தாளாளர் அத்தனை பேருமே மிக சிறப்பாக அன்பு கூர்ந்து அரவணைத்து செல்கின்றனர். அதே போல தலைமை ஆசிரியர்களும் ஷகாபுதீன் ஜெயிலானி சாருக்காகவும், அதுக்கு முன்னால் திருச்சியிலிருந்து வந்த சார் அவர்கிட்ட தான் அப்ளிகேஷன் கொடுத்தேன்.
மதுரை தொடர்ந்து நிர்வாகத்தின் சார்பாக பரிசு தொகை, பரிசு நல்ல கரவொலி எழுப்பலாம். தொடர்ந்து ஆசிரியர்கள் சார்பாக தங்க நாணயம்.